அரசியின் கொட்டாவி. ஒரு நாட்டில் ஒரு அரசனுக்கு மூன்று மனைவிகள் இருந்தனர். அதில் ஒரு மனைவிக்கு அடிக்கடி கொட்டாவி விடும் பழக்கம் இருந்தது. அதனால் அந்த மனைவியை அரசனுக்கு பிடிக்காமல் போனது. இதனால் அந்த அரசிக்கு மிகவும் வருத்தம். தன்னுடைய கணவன் எப்பொழுதும் தன்னிடம் முகம் கொடுத்து பேசாததால் எப்பொழுதும் அந்த அரசிக்கு வருத்தமாகவும் கவலையாகவும் தனியாக இருப்பாள். ஒரு நாள் அரசி தனியாக கவலைப்படும்போது அரசியிடம் அரண்மனையில் உள்ள ராமன் என்ற ஒருவன் என்ன நடந்தது என்று கேட்டறிந்தான். அப்போது ராமன் அரசியிடம், இந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன் அரசியல் என்றான். அப்போது ராமன் யோசித்தான். அரசனுக்கு அவர் செய்வது தவறு என்பதை கண்டிப்பாக அவருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நினைத்தான். ஒரு நாள் அரசு அதிகாரிகள் சிலர் அரசரை காண வந்தனர். அப்போது ராமனும் அரசனின் அருகில் இருந்தான். அந்த அதிகாரிகள் நாட்டில் பயிர் வளத்தை எப்படி மேம்படுத்துவது என்பது பற்றி அரசருடன் விவாதித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ராமனும் அவர்களது பேச்சினுள் புகுந்து, பயிர் நன்றாக வளர வேண்டுமானால் யாரும் கொட்டாவி விடக்கூடாது என்றான். மன்னரும் மற்றவர்களும் ராமனை வினோதமாக பார்த்தனர். ராமனோ விடாமல், விவசாயம் செய்பவர்கள் யாரும் வாழ்நாள் முழுவதும் கொட்டாவி விடவே கூடாது, அப்போதுதான் பயிர் நன்றாக வளரும் என்றான். மன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. ராமா, இது என்ன வினோதம்? விவசாயத்திற்காக வாழ்நாள் முழுவதும் கொட்டாவி விடாமல் இருக்க முடியுமா என்றார். வேறென்ன மன்னா, உங்கள் முன்னால் கொட்டாவி விடும்போது உங்களுக்கு கோபம் வருவதைப் போல பயிர்கள் முன்னால் கொட்டாவி விட்டால் பயிர்கள் கோபித்துக் கொள்ளாதா? கேவலம் கொட்டாவியால் ஒருவர் வாழ்க்கை நாசமாக வேண்டுமா என்று கூறிவிட்டு மன்னரை ஓரக்கண்ணால் பார்த்தார் ராமன். மன்னருக்கு ராமன் மறைமுகமாக என்ன சொன்னார் என்று புரிந்தது. அப்போதே கேவலம் கொட்டாவிக்காக தன் மனைவியை கோபித்துக் கொண்டேனே என்று வருந்தினார். பின்னர் மகிழ்ச்சியில் திளைத்த அரசியாரும் மன்னரும் சேர்ந்து ராமனுக்கு பரிசுகளை பல அளித்து மகிழ்ந்தார்கள். நீதி: சிறிய குறைகளுக்காக மனிதர்களை தாழ்வாக நினைக்கக்கூடாது. புத்திசாலித்தனமான வார்த்தைகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அப்போதுதான் இதுபோன்ற வீடியோ மேலும் பார்க்க முடியும்.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? ஒரு சமயம் அரபு நாட்டு அரசர் விஜய நாட்டு அரசருக்கு ஒரு ரோஜா செடி ஒன்றை பரிசாக அளித்தார். அதை மன்னர் தனது தோட்டத்தில் நட்டு வைத்தார். சிறிது நாட்களுக்குப் பிறகு அந்தச் செடியிலிருந்து ரோஜா மலர்கள் மலர்ந்தன. அந்த அரண்மனையில் அறிவில் சிறந்தவனான பரமுவின் மகன் அதை பறித்து தனது தாய்க்கு பரிசாகக் கொடுக்க நினைத்து பூக்களை பறித்தான்.
பூக்களை பறித்துக் கொண்டு இருக்கும்போது அரண்மனைக் காவலர்கள் பார்த்துவிட்டனர். காவலர்கள் பரமுவின் மகனை அரசரிடம் அழைத்து சென்றனர். செல்லும் வழியில் பரமு காவலர்களைப் பார்த்து, என் மகனை எங்கே அழைத்துக் கொண்டு செல்கிறீர்கள் என்று கேட்டான். உங்கள் மகன் ரோஜா பூக்களை திருடியபோது நாங்கள் பிடித்துவிட்டோம். இப்போது அவனை மன்னரிடம் அழைத்து செல்கிறோம். நீங்களே அவன் கைகளிலுள்ள திருடிய பூக்களை பாருங்கள் என்றனர். பரமுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. தன் மகனை காப்பாற்ற சிறிது நேரம் யோசித்து தான் அணிந்திருந்த மேலாடையை கழற்றி மகன் மேல் போர்த்திவிட்டான். இன்று வெயில் அதிகமாக உள்ளது. இந்த துணி என் மகனை காப்பாற்றும் என்று கூறிவிட்டு சென்றார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? பரமு தந்தை கூறியதை யோசித்துவிட்டு உடனே ஒவ்வொரு பூக்களாக சாப்பிட ஆரம்பித்தான். துண்டு மூடியிருப்பதனால் அவன் பூக்களை சாப்பிடுவதை காவலர்களால் பார்க்கவில்லை. காவலர்கள் பரமுவின் மகனை அரசரிடம் அழைத்து சென்றனர். காவலர்கள் மன்னரிடம், அரசே, பரமுவின் மகன் பூக்களை திருடியபோது நாங்கள் பிடித்துவிட்டோம். இந்த குற்றத்திற்கு நீங்கள் தண்டனை வழங்க வேண்டும் என்றனர். அரசர் பரமுவின் மகனை பார்த்து, உன் கைகளைக் காட்டு, திருடிய பூக்கள் எங்கே என்றார். அவன் கைகளில் எதுவும் இல்லை. மன்னர் பரமுவின் மகனை பார்த்து, நீ பறித்த பூக்கள் எங்கே என்று கேட்டார். அவனோ மன்னரை பார்த்து, நான் பூக்கள் எதுவும் பறிக்கவில்லை. என் தந்தைக்கு அவமானம் ஏற்படுத்தவே இந்த இரண்டு காவலர்களும் இப்படி செய்தார்கள் என்று கூறினான். மன்னரும் வந்த இரண்டு காவலர்களையும் திட்டி அனுப்பிவிட்டார். பரமுவும் அவன் மகனும் எப்படியோ தப்பித்தோம் என்று சிரித்துக்கொண்டே வீட்டிற்கு புறப்பட்டனர். நீதி. சரியான நேரத்தில் எடுத்த அறிவான முடிவு பெரிய தண்டனையையும் தவிர்க்கச் செய்யும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அப்பொழுதுதான் மேலும் இது போன்ற வீடியோ பார்க்க முடியும்.
நீர் இறைத்த திருடர்கள். ஒரு சமயம் விஜயநகர ராஜ்யத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டது. பருவமழை தவறிவிட்டதால் குளம், குட்டை, ஏரி எல்லாம் வற்றிவிட்டது. அந்த ஊரில் அறிவில் சிறந்தவன் ராமு என்று ஒருவன் இருந்தான். அவனது வீட்டுக் கிணற்றிலும் நீர் குறைந்து அதிக ஆழத்திற்கு போய்விட்டது. இதனால் தினமும் தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்ச்ச மிகவும் சிரமப்பட்டான் ராமு.
இந்த சமயத்தில் ஒரு நாள் இரவு நான்கு திருடர்கள் தன் தோட்டத்தில் பதுங்கியிருப்பதைக் கண்டான். ராமு மனைவியிடம் ஆலோசித்து வீட்டிலுள்ள நகைகள் மற்றும் விலையுயர்ந்த பொருட்களை ஒரு பெட்டியில் வைத்து கிணற்றில் மறைக்குமாறு திருடர்களுக்கு கேட்கும்படி சத்தமாக கூறினார். ஆனால் ராமு உண்மையில் அந்த பெட்டியில் கல், மண் மற்றும் பழைய பொருட்களை வைத்து கிணற்றுக்குள் தொப்பென்று போட்டுவிட்டு வீட்டுக்குத் திரும்பிவிட்டான் ராமு. திருடர்களும் ராமுவின் வீட்டிற்குள் புகுந்து திருடும் நம் வேலையை சுலபமாக்கிவிட்டான், நாம் எளிதாக கிணற்றிலிருந்து பெட்டியை எடுத்துக் கொள்ளலாம் என்று பேசிக்கொண்டனர். கிணறு ஆழமாக இருந்ததால் உள்ளே இறங்கப் பயந்த திருடன் ஒருவன், அண்ணே, தண்ணீர் குறைவாகத்தான் உள்ளது. நாம் நால்வரும் ஏற்றம் மூலம் மாற்றி மாற்றி நீரை இறைத்துவிட்டால் சுலபமாக பெட்டியை எடுத்துக்கொண்டு போகலாம் என்று கூறினான். அதன்படி ஒருவர் மாற்றி ஒருவர் ஏற்றம் மூலம் நீர் இறைக்கத் தொடங்கினர். சற்று நேரம் கழித்து வேறு வழியாக தோட்டத்திற்கு சென்ற ராமு திருடர்கள் இறைத்த நீரை தன் தோட்டத்திலுள்ள செடி, கொடி, பயிர்களுக்கும் பாயுமாறு கால்வாயை திருப்பிவிட்டான். இப்படியே பொழுது விடிந்துவிட்டது. ஆனால் கிணற்றில் தண்ணீர் குறையவில்லை. இதனால் திருடர்களும் நாளை இரவு மீண்டும் வந்து நீரை இறைத்துவிட்டு பெட்டியை எடுத்துக் கொள்ளலாம் என்று பேசிக்கொண்டனர். அப்போது தோட்டத்திலிருந்து வந்த ராமு அவர்களை பார்த்து, நாளைக்கு வரவேண்டாம், நீங்கள் இறைத்த தண்ணீர் இன்னும் மூன்று தினங்களுக்கு போதும். எனவே மூன்று தினங்கள் கழித்து வந்தால் போதும். உங்கள் உதவிக்கு நன்றி நண்பர்களே என்று கூறினான். திருடர்கள் அதைக் கேட்டதும் அவர்களுக்கு அவமானமாய் போய்விட்டது. தங்களை ஏமாற்றி நீர் இறைக்கச் செய்த ராமுவின் அறிவை மனத்திற்குள் எண்ணி வியந்தனர். மேலும் அங்கே இருந்தால் எங்கே மாட்டிக்கொள்வோம் என்று ஓடிவிட்டனர். நீதி. புத்திசாலித்தனமும் முன்னறிவும் வல்லவனை வெற்றியடையச் செய்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். அப்போதுதான் இது போன்ற வீடியோ மேலும் பார்க்க முடியும்.